ஆத்ம வணக்கம். இந்த வீடியோ ஆன்மீகத்துல உள்ளவர்களுக்கும் சரி, இல்ல தியானம், தவம், யோகம் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த முறைகளை பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களும் சரி, ஒரு முக்கியமான பதிவுங்க. ஒரு முறையான பயிற்சிகளை தினந்தோறும் பண்ணி ஒரு நல்ல நிலையில இருக்கிறவங்க வெறும் அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் தான். மிச்சம் தொண்ணூறு பர்சன்ட் ஒரு சரியான முறை என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் எதுவுமே தெரியாம ஏதாவது ஒரு கிரு குரு கிட்ட போயிட்டு ஒரு உபதேசம் வாங்கிட்டு வந்துடுறோம். அப்போ அதை தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பயிற்சி பண்றோம். இந்த ஒரு வாரத்துல அட என்னடா ஒரு அனுபவம் கிடைக்கல, அப்ப நம்ம வேற ஏதாவது புதுசா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்படின்னு ஒரு பயிற்சியில ஒரு நிறைவு பெறாமையே இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு குரு கிட்ட போவோம், ஐயோ இது எனக்கு சரியாகல, நான் வேற ஒருத்தர் கிட்ட போறேன். இந்த மாதிரி நம்ம மனமே தான் நம்ம மாறி மாறி போயிட்டு ஒரு பயிற்சியை நம்ம சரியா செய்யாம இந்த மாதிரி இங்க ஒரு காலை வச்சு இங்க ஒரு காலை வச்சு இப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். இவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவுங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. முதல்ல இந்த தியானம், தவம், யோகம் இந்த மாதிரி பயிற்சிகள் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பல பேருக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லை. பல பேர் இந்த உலக வாழ்க்கைய சார்ந்துதான் யோசிக்கிறாங்க தவிர அதை தாண்டி இந்த அருள் உலகத்தை பத்தி யாரும் யோசிக்கிறது இல்லை. அதாவது நான் தியானம் இந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணா என் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும், நான் தெளிவா என்னால சிந்திக்க முடியும், ஒரு செயல்ல என்னால ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். இப்படிதான் உங்களுடைய மைண்ட் செட் இருக்கே தவிர அதை தாண்டி யாரும் யோசிக்க மாட்டேன்றீங்க. முதல்ல இதை நான் உங்களுக்கு இந்த தியானம் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த யோக முறைகள் ஏன் நம்ம தினந்தோறும் பயிற்சி பண்றோம்னு ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டி கொடுத்துடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனுங்க, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம இந்த உலகத்துல இந்த பூமியில வாழ்றோங்க, இது உண்மையான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிற மக்கள் ஆகட்டும், நமக்கு ஆசைகள் கொடுக்கிற பணங்கள், இதெல்லாம் நமக்கு எத்தனையோ வித ஆசைகள் இருக்குல்ல இந்த பூமியில. இந்த ஆசை இருக்கிறதாலதான் பல ஆசைக்கு அடிமையாகி நம்ம இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ எனக்கு இந்த பூமி சுகம் கொடுக்குது, நான் இங்கேயே வாழ்ந்துட்டு செத்து போயிடுறேன் அப்படின்னு நம்மளுடைய கண்ணோட்டம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்ங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை. இங்க எதுவுமே உண்மை இல்லை. இப்போ நான் உண்மை இல்லை, நீங்க உண்மை இல்லை, நீங்க பாக்குற எதுவுமே உண்மை இல்லை. இது எல்லாம் ஒரு கனவு மாதிரிதான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமிய கனவு போல பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்க அதை ஏத்துக்க மாட்டீங்க, என்ன முட்டாள்னு சொல்லுவீங்க. ஆனா இந்த பூமியில இப்ப நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்போ உங்களுக்கு கனவுன்னு புரிய வரும்னா, நீங்க ஒரு பயிற்சிய இடைவிடாது பண்ணி பல வருடங்கள் ஒரு பயிற்சியை தொடர்ந்து பண்ணி அந்த குரு அருளும் இறை அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சி உங்களுக்கு ஒரு தியானம் இல்ல தவம் சித்திக்கும் பொழுது அந்த ஒரு சமாதி நிலையில இருக்கும் பொழுது உங்களுக்கு புரிய வரும், இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் கனவு, நம்ம பார்த்தது எல்லாம் பொய், நிலையானது ஒன்று மட்டுமே இந்த பிரம்மம். அந்த பேரானந்தத்துல நீங்க லயித்திருப்பீங்க. அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். இப்ப தூக்கத்துல ஒரு கனவு வருது, உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே உண்மையா நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம விழிப்பு நிலைக்கு வந்த அப்புறம் தான் ஓ இது கனவா அப்படின்னு தெரியும். இதே ஒரு நிலைதான் நம்ம விழிப்பு நிலையிலேயே பண்றோம். அதாவது தூக்கத்துக்கும் இந்த தியானம் தவத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ நம்ம தூக்கத்துல நம்ம யாரு என்ன அப்படின்னு மறந்துடுறோம். ஆனா நமக்கு உணர்வு இருக்கிறது இல்ல, எந்த ஒரு விஷயம் நம்மளால எதுவும் பண்ணாது. ஆனா நீங்க தியானம் யோகம் தவம் பண்ணும் பொழுது விழிப்பு நிலையிலோட பண்றீங்க. அதாவது நீங்க உணர்றீங்க நமக்கு என்ன நடக்குதுன்னு அந்த விழிப்பு நிலையோட பண்றீங்க. இதுதான் நம்ம தூக்கத்துக்கும் இந்த தியானத்திற்கும் உள்ள வித்தியாசம். பல கோடி இந்த பூமின்றது ஒரு சின்ன துகள் தான், சின்ன ஒரு துகள். ஆனா நம்ம இந்த பூமியை தாண்டி பல கோடி அண்டங்கள் இருக்கு, எத்தனையோ சூட்சம உலகங்கள் இருக்கு. இந்த பல கோடி அண்டங்கள்ல என்ன இருக்கு, என்னென்ன சூட்சமமான விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா அதுக்கு தியானம் யோகம் தவம் பண்ணணும். ஒரே ஒரு பயிற்சியை இடைவிடாத பண்ணணும். இன்னைக்கு ஒரு பயிற்சி பண்ணிட்டு மறுநாள் இன்னொரு பயிற்சி பண்ணுனீங்கன்னா ஒண்ணும் நடக்காது. நீங்க ஒரு குருவை தேடி, இந்த குரு எனக்கு பிடிக்கல, இதை தேடி போகணும் அதை தேடி போகணும் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இப்படி ரொட்டீன்லயே தான் இருந்துட்டு இருக்கும். நம்ம ஒரு விஷயத்துல போக்கஸ்ன்றது பண்ணவே முடியாதுங்க. இதுதான் உண்மையான விஷயம். நம்மளுடைய மனம் இன்னொரு மாதிரி கூட யோசிக்கும், நான் ஏன் சாமி கும்பிடணும், நான் ஏன் தியானம் பண்ணணும், இதெல்லாம் ஏன் நான் ஏன் பண்ணணும், நான் இந்த பூமியில பிறந்துட்டேன், இங்க இருக்கிற சுகங்களை நான் அனுபவிக்கிறேன், சுகங்களை அனுபவிச்சுட்டு நான் செத்து போயிடுறேன், ஏன் நம்ம வாழ்றதுக்கு தானே பிறந்தோம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இதுல ஒண்ணும் நான் தப்பு சொல்றதுக்கு இல்ல. ஆனா நீங்க தான் ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. பிறப்பு இறப்பின் சுழற்சிக்குள்ள மாட்டிட்டு உங்களுக்கா ஒரு பக்குவம் வரும். பல பல பிறவிகள் எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் ஒரு மனித பிறவி வரும். அந்த மனித பிறவியில உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் கிடைக்கும். அது இப்பவே நீங்க பண்ணுங்க. ஏன் இத்தனை பிறவிகள் எடுக்கிறீங்க? நம்ம பிறவிக்கு எடுக்கிறோம் இல்லையா, இந்த பிறவி எடுக்கிறதால இன்னொரு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. இப்போ இந்த உலகம், இந்த பூமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இப்படி இருக்கு. இன்னும் ஒரு நூறு இருநூறு வருஷம் கழிச்சு உங்களுக்கு மனித சட்டை கிடைக்கு கிடைக்குது. இது வெறும் சட்டை தாங்க. இப்போ நான் இந்த மனித உடம்புல இருக்கேன், இந்த மனித உடம்பு அப்படி அடுத்து நான் என் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சுதுன்னா அடுத்தது ஏதாவது ஒரு உயிரினம், அது நாயாவோ இல்ல மாடாவோ எருமையாவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிரினமா பிறப்போம். இரண்டு அறிவு ஜீவனாவோ இல்ல ஓர் அறிவு ஜீவனாவோ. அப்போ நான் இந்த மனித பிறவியில இருக்கும் போதே அந்த இறைநிலையை அடையணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் எல்லோருக்கும் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த இறைநிலையை நோக்கி போவோம். எந்த ஒரு பிறவிக்கும் இல்லாத ஒரு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் நம்மளுடைய மனித பிறவிக்கு இருக்குங்க.
நீ தியானத்து மூலியமா எப்படியாவது இறைவனை அடைஞ்சிடு, பக்தி மார்க்கத்துல இருந்துன்னா கூட தப்பிச்சிடுவ, அதையும் தாண்டி நீ தியானத்துல வந்தீனா என்ன நோக்கி வரலாம் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது புரியாம தியானம் ஏன் பண்ணணும், இந்த உலக வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருந்தா மட்டும் போதுன்னா சந்தோஷமா இருங்க. இன்னும் இருநூறு வருஷம் கழிச்சு நம்ம ஒரு சுத்தமான காற்றை கூட நம்மளால சுவாசிக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இன்னொரு விஷயம், இந்த மாதிரி மனம் மாறிக்கிட்டே இருக்குல்ல, ஒரு புரிதல் இல்லைங்க. நீங்க ஒரு பயிற்சிய ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷமாவது ஒரே ஒரு பயிற்சிய தினந்தோறும் கடைபிடிச்சீங்கன்னா மட்டும்தான் அதுல ஒரு நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். பல பேர் ஒரு ஆசையோடைய தியானம் பண்றோம். அதாவது நான் ஒரு விஷயம் ஒரு கிரியா யோகம் பண்றேன், இப்ப நான் கிரியா யோகா பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்ப ஒரு கிரியா யோகா பண்றேன், இல்ல ஒரு குண்டலினி யோகா, இல்ல ஒரு வாசி யோகம், இந்த மாதிரி பல யோக முறைகள் இருக்கு இல்ல. இந்த மாதிரி ஒரு யோக முறை நம்ம ஒரு ஒரு வருட காலத்துல இருந்து ஒரு இரண்டு வருட காலங்கள் பண்ணாதான் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். பல பல விஷயங்கள் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அது இல்லாம ஒரு பயிற்சி ஏதாவது ஒரு குரு கிட்ட போயிட்டு ஒரு தீட்சை வாங்குறோம், ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்றேன், இல்ல ரெண்டு வாரம் ட்ரை பண்றேன், அட மனம் இங்க அப்படி ஓடுது, இதை ஓடுது, அட இதை பண்ணி என்ன ஆக போகுது, இது எனக்கு செட் ஆகல, வேற ஏதாவது ஒரு குரு கிட்ட போவோம் இப்படின்னு நம்மளுடைய மனம் வந்து தடுமாறிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம இங்கேயும் நம்மளால ஒரு நிலை இருக்க முடியல, வேற ஒரு பயிற்சியும் நம்மளால சரியா பண்ண முடியல. இப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற செயலாகட்டும், நம்மளுடைய அடுத்த கட்ட முன்னேற்றம் ஆகட்டும், எப்படி நடக்குங்க? மனம் வந்து நம்மளுக்கு தடுமாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால எந்த ஒரு பயிற்சியை பண்ணாலும் முதல்ல அந்த பயிற்சியை ஒரு ஆறு மாத காலம் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ நமக்கு எல்லாருமே நம்ம கர்ம வினை நம்ம அனுபவிச்சாகணும் தான் சொல்றாங்க. இந்த கர்ம வினை அனுபவிச்சாகணும். அதாவது நீங்க பக்தி மார்க்கத்துல வழிபட்டாலும் நம்மளுடைய கர்ம வினை நம்மள மொத்தமா தாக்குனாலும் கொஞ்சமாவது நம்ம கர்ம வினை அனுபவிச்சாகணும். அது இறை வழிபாடுல போயிட்டு இறைவனை உள்ளன்போடு நினைக்க நினைக்க இறைவனை எப்பொழுதும் அந்த இடைவிடாத இறை சிந்தனையில இருந்தா மட்டும்தான் அந்த கர்ம வினையாவது உங்களை கொஞ்சம் காப்பாற்றும். அது இல்லாம இப்போ ஒண்ணுமே பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கர்ம வினை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா இறை வழிபாட்டிற்கு மீறின சக்தி ஒண்ணு இருக்குன்னா இது தியானம், யோகம், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த முறைகள் தான். இப்போ தியானம் யோகம் நம்ம பண்ணும் பொழுது ஜாதகம் நம்மளுக்கு வேலை செய்யாதுங்க. ஏன்னா நம்மளுடைய மனம் ஒருநிலைப்பாட்டுல இருக்கு. அப்போ நவகிரகங்கள் நவகிரகங்கள் என்றது அதோடைய வேலையை குறைச்சிக்க ஆரம்பிக்கும். இதனாலதான் நம்ம தியானம் பண்ணணும். அந்த தியானம் அது வந்து எந்த ஒரு விதமா கூட இருக்கலாம். உங்களுடைய மூச்சு காற்றை கவனிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு பிராணாயாமா பயிற்சியா இருக்கலாம், எதை வேணாலும் பண்ணலாங்க. நம்ம என்னன்னா ஒவ்வொரு பயிற்சி சொல்றோம் இல்லைங்களா, இந்த கிரியா யோகம், குண்டலினி யோகம்னு நம்ம செய்யக்கூடிய முறைதான் வேறே தவிர, ஆனா அடையக்கூடிய நிலை ஒன்றே ஒன்றுதான். அடையக்கூடிய நிலை ஒன்றுதாங்க, அவ்வளவுதான். அதாவது நம்ம பயிற்சி பண்ணணும். நான் அந்த இறை இறையை எப்படியாவது அடையணும், அந்த இறைநிலையை அடைஞ்சே ஆகணும். இப்போ நம்ம மனிதனா பிறந்துட்டோம், இனி இந்த மனிதனா பிறந்ததே இனி ஒரு பிறவா பெரும்பேற்றை நான் அடைய வேண்டும். இந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இங்க மனிதனா பிறந்தோம் அப்படின்ற ஒரு புரிதல் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேண்டும். இப்படி அனுதினமும் நம்ம யோசிக்கணும். இப்படி யோசிக்க யோசிக்கதான் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றம், நம்மளுடைய தவம், யோகம் இந்த மாதிரி எல்லாமே சித்திக்கும். அந்த இறை அருளும் குரு அருளும் பரிபூரணமா நமக்கு அந்த அருள் புரிஞ்சு ஒரு குருவோட உபதேசத்திலிருந்து நம்ம ஒரு பயிற்சி முறையை வாங்கி அப்படி இப்படி ஒரு நாளைக்கு இந்த பயிற்சி பண்ணி இன்னொரு நாள் வேற பயிற்சி பண்ணாம ஒரே பயிற்சியை ஒரு நாள் விடாம தினந்தோறும் பண்ணுங்க. நம்ம டெய்லி சாப்பிடுறோம், டெய்லி தண்ணி குடிக்கிறோம், டெய்லி படுத்து தூங்குறோம். அந்த மாதிரி இந்த ஒரு பயிர் நம்ம எந்த ஒரு பயிற்சி செஞ்சாலும் இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பண்ண ஆரம்பிக்கணுங்க. இப்படி பண்ணாதான் நமக்கு அந்த தியானமும் தவமும் சித்திக்கும், இறை அருளும் குரு அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. சோ ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பயிற்சி பண்ணாலும் எப்படி பண்ணணும், தியானம் யோகம் நம்ம ஏன் பண்ணணும்னு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you.